Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் காலையில் எழும்பியாச்சு. ப்ரேயரை முடிச்சுட்டு வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடங்க, நலம் பெறுவோம், நடந்து ஆரோக்கியமானவர்களாய் மாறுவோம். ஓகேவா? சரி, இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்களோடு நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன பேசணும்னா, இந்த உலகத்தில் பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு அடையாளம் இருக்கும். சிலர்லாம் அடையாளத்தோடு இருந்தாங்க. அது பாருங்க, பறவையானாலும் மிருகமானாலும் சில மனிதர்களானாலும் இடங்களானாலும் அடையாளத்தை சொல்லும்போது அது எல்லாருக்கும் தெரியறதா மாறும். அப்போ நமக்கு கூட ஒரு அடையாளம் கட்டாயம் என்ன பண்ணணும்னா தேவைப்படுகிறது. அந்த அடையாளத்தை நீங்களும் நானும் உருவாக்கணும். அது தானா வராது, ரெடி ஆக்குங்க. அது உங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை கொண்டு வந்து அதை ஒரு அடையாளமா எல்லாருக்கும் காண்பீங்க. தனித்துவத்தோடு நீங்க அந்த அடையாளத்தை பார்க்கும்போது அது அநேகர் உங்களை பார்க்கும்போது நினைவு வரும்போது அந்த அடையாளம் தான் அவர்களுக்கு ஞாபகம் வரும். நாம கூட பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான், இல்லைன்னும் போது ஆனால் ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா அது நினைவுக்கு இருந்துகிட்டே இருக்கும், நம்மளை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அதனால எப்படி அடையாளத்தை கண்டுபிடிக்கிறது? நம்முடைய உழைப்பு, நம்முடைய குணம், நம்முடைய ஞானம், அறிவு, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா நமக்கான அடையாளத்தை வர்ற நாட்கள் அது ஏற்படுத்தும். ஏன் சொல்ல வரேன்னா, நம்முடைய அடையாளத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். 1 யோவான் 4:16 தேவன் அன்பாகவே இருக்கிறான்னு சொல்லுது. யோவான் 3:16 சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் அவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு தம்முடைய குமாரனையே ஒப்பு கொடுத்தாராம். அவர் தம்முடைய குமாரனை சிலுவையில கொடுத்து அவர் அடையாளத்தை காட்டினார், அன்புன்ற அடையாளம். நமக்குள்ள கூட சில அடையாளங்கள் இருக்கலாம். அந்த அடையாளத்தை எடுத்து வெளியே காண்பிப்போம். அப்படிப்பட்ட அடையாளங்கள் நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறும், நம்மளை உயர்த்து அது ஏதுவாக இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு அடையாளம் இருக்கும், கட்டாயம் அந்த அடையாளம் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும்படியாய் தெரிந்தெடுங்க. பெரிய காரியங்களை செய்யலாம். God bless you. Bye.